Hi friends, welcome to Money Plant channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன ஏர்னிங்கை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஆப்போட நேம் வந்து ஃபைவ் கிராண்ட். இது ரிலீஸ் ஆன டேட், அதாவது லான்ச் ஆன டேட் வந்து ஜனவரி இருபத்தி மூணு. இந்த ஆப்பில் எப்படி ஏர்ன் பண்ணுங்கிற டீட்டெயில் எல்லாமே நான் அந்த வீடியோவில் சொல்கிறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்து ஓகே அப்படின்னு உங்களுக்கு தோணுச்சுன்னா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணிக்கோங்க. நான் சொல்கிறேன்னு யாரும் பண்ண வேண்டாம். உங்களுக்கு உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சு இதில் பண்ணலாம் அப்படின்னு தோணுச்சுன்னா பண்ணிக்கோங்க. இதில் வந்து என்ன கண்டிப்பாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. ஸோ நீங்கள் பண்ணலான்னு இன்ட்ரெஸ்ட் இருந்துச்சுன்னா வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். அப்படி இல்லைனா ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். நெக்ஸ்ட் இதில் வந்து அப்டேட் என்ன, அதாவது இந்த பிளான் டீட்டெயில் எல்லாமே நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஆப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ண உடனே உங்களுக்கு ஜாயினிங் போனஸாக சைன் அப் போனஸாக இரநூறுபா கொடுத்துட்றாங்க. நெக்ஸ்ட் வந்து டெய்லி செக்இன் பண்ணுறது மூலமாக பத்து ரூபா வருது. ஃப்ரீ பிளானை நம்ம வந்து இன்வெஸ்ட் பண்ணி வைக்கிறனால அதில் ஒரு பன்னிரெண்டு ரூபா வரும். நெக்ஸ்ட்டு ஒரு ரெஃபரலுக்கு வந்து இருபது ரூபா. அது போக டீம் கேஷ்பேக்கு முப்பது பர்சன்டேஜ் டீம் கமிஷன் இது எல்லாமே நம்மளுக்கு கிடைக்கும். ஓகேவா? இதில் வந்து எப்படி ஏர்ன் பண்ணுங்கிற டீட்டெயில் சொல்கிறேன். இதில் ரிஜிஸ்டர் எப்படி பண்ணோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு ரிஜிஸ்டர் பண்ணுறது மோஸ்ட்லி எல்லாத்துக்குமே தெரியும். மொபைல் நம்பர் அண்ட் பாஸ்வேர்ட் போட்டுட்டு ஓடிபி வரும், போட்டு லாகின் பண்ணி பண்ணிடுங்க. பண்ணதும் இன்டர்ஃபேஸ் இந்த மாதிரி தான் இருக்கும். இந்த ஆப்போட டீட்டெயில்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு கன்ஃபார்ம் அப்படின்னு கொடுத்துட்டிங்க அப்படின்னா இதில் வந்து டெய்லி செக்இன் இருக்குல்ல, சைன்இன் அப்படிங்கிற இடத்துல நீங்கள் டெய்லி கிளிக் பண்ணிங்க அப்படின்னா டென் ருபீஸ் ஆட் ஆயிரும். இதில் ஆப் வந்து ரிஜிஸ்டர் பண்ணி லாகின் பண்ண உடனே இதில் இந்த இடத்துல வந்து இன்வெஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா இது வந்து ஜீரோ investment தான். ஓகேவா? நம்ம வந்து இதில் அமௌண்ட் எதுவுமே தேவையில்ல. ஜீரோ investment மூலமாக நம்மளுக்கு வந்து பன்னிரெண்டு ரூபாய் டெய்லி கிடைக்கும். நெக்ஸ்ட் வந்து இதில் மினிமமாக ரீசார்ஜ் பண்ணுங்கள். எந்த ஒரு ஆப்லேயுமே ஹை அமௌண்ட் போடாதீங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மினிமமாக ரீசார்ஜ் பண்ணுங்கள். அமௌண்ட் உங்கள்கிட்ட அதிகமாக இருந்துச்சுன்னா கூட அது ஒவ்வொரு ஆப்ஸ் இருக்குது, அதில் வந்து ஸ்ப்ளிட் பண்ணி போடுங்க. ஒரே ஆப்பில் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுறாதீங்க. இதில் வந்து ஆறுநூறுபா இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் மினிமமாக ரீசார்ஜ் பண்ணுங்கள். மினிமம் அமௌண்ட் வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட். ஆறுநூறுபா போட்டிங்கன்னா ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு ரூபா வரும். ப்ளஸ் நாற்பத்தி எட்டு ரூபா நம்மளுக்கு ஆறுநூறுபா போட்டால் ஒரு நாளைக்கு நாற்பத்தி எட்டு ப்ளஸ் ஜீரோ investment மூலமாக பன்னிரெண்டு ரூபா, சைன்இன் மூலமாக பத்து ரூபா. டோட்டல் வந்து ஒரு நாளைக்கு நம்மளுக்கு எழுபது ரூபாய் இதில் வந்துடும். ஓகேவா? இதில் வந்து சைன்இன் போனஸாக நம்மளுக்கு வந்து இரநூறுபா கொடுத்துருக்காங்க. அதையுமே நம்ம withdraw பண்ணிக்கலாம். ஓகே, இது வந்து ரீசார்ஜ் பண்ணுறது எப்படி அப்படிங்கிறத பார்க்கலாம். டெபாசிட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இப்போ நம்ம சிக்ஸ் ஹண்ட்ரட் ரீசார்ஜ் பண்ணுறோம் அப்படின்னா சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டுட்டு பே ஒன் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா பேடிஎம் பேஜ் வரும். அதாவது பேஜ் வந்துட்டால் இந்த இதில் வந்து நம்ம பே அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குல்ல, இதை கொடுத்துட்டு அமௌண்ட் பே பண்ணி முடிச்சுட்டா சக்ஸஸ் அப்படின்னு வந்துடும். சக்ஸஸ் ஆனோடனே நம்மளோட வேலெட்டில் அமௌண்ட் காமிக்கும். ஓகேவா? அது என்ன பண்ணணும் அப்படின்னா, நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, ரீசார்ஜ் பண்ணதோடு விட்டுறீங்க. அப்படி பண்ணக்கூடாது. இதில் வந்து இன்வெஸ்ட் பண்ணிடணும். இந்த இருக்குல்ல, இப்போ இதில் வந்து இன்வெஸ்ட் அப்படின்னு இருக்குல்ல, இந்த இடத்துல இன்வெஸ்ட் கொடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதாவது ஒரு மணி நேரத்துக்கு இது வந்து ரெண்டு ரூபாய் ஆட் ஆகும். டெய்லி இன்கம் நாற்பத்தி எட்டு ரூபா. ஓகே, இது வந்து இன்வெஸ்ட் அப்படின்னு கொடுத்துட்டிங்கன்னா சக்ஸஸ்ன்னு ஆயிரும். ஸோ இதை வந்து எப்படி பார்க்கணும் அப்படின்னா, நம்ம போட்ட பிளான் எதில் போய் பார்க்கணும் அப்படின்னா, ப்ராஃபிட்னு இருக்குல்ல, இதில் வந்து பார்த்தோம் அப்படின்னா நம்மளுக்கு காமிக்கும். ஓகேவா? இது வந்து ஃப்ரீ ப்ராடக்டில் வந்து இந்த கீழே இருக்குல்ல, இது வந்து ஃப்ரா ஃப்ரீ ஃப்ரீ ப்ராடக்ட் ஒரு நாளைக்கு பன்னிரெண்டு ரூபா வரும்ல, அந்த அமௌண்ட் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆகிட்டு இருக்கும். இது வந்து நம்ம கலெக்ட் கொடுக்கணும்னு அர்த்தம் கிடையாது. இது கொடுக்காம இருந்தாலும் ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். இப்போ வந்து இது எக்ஸ்ட்ராக்ட் இப்படி கொடுத்துட்டோன்னா ரிசீவ் ஆகிட்டா. அதே மாதிரி இது வந்து சிக்ஸ் ஹண்ட்ரட் போட்டதுக்குள்ள ஃபார்ட்டி எயிட் ருபீஸ். அதாவது இது வந்து ஆட் ஆகிருக்கு. இது வந்து கண்டிப்பாக எக்ஸ்ட்ராக்ட் நம்ம கொடுக்கணுமா அப்படின்னா இல்லை, அது ஆட்டோமேட்டிக்காக ஆட் ஆயிரும். இப்போ நான் உங்களுக்கு ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன். இது எக்ஸ்ட்ராக்ட் அப்படின்னு கொடுத்தோன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம வேலெட்டில் வந்து ஆட் ஆகும். நெக்ஸ்ட் இதில் ரீசார்ஜ் பண்ணுற மெத்தட் பார்த்துட்டோம். இதில் விட்ரா எவ்வளோ இருந்தால் விட்ரா பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். விட்ரா அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்க அப்படின்னா இந்த இடத்துல உங்களோட பேங்க் டீட்டெயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. இதில் வந்து உங்கள் பேங்க் டீட்டெயில் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் அமௌண்ட், அதாவது மினிமம் அமௌண்ட் வந்து இரநூறுபா இருந்துச்சுன்னா விட்ரா பண்ணிக்கலாம். இரநூறுபா, முந்நூறுபா, நானூறுபா இந்த மாதிரி மெத்தடில் பண்ண முடியும். இரநூத்தி ஐம்பது ரூபாய் இருக்குது அப்படின்னா நீங்கள் இரநூறுபா தான் போட முடியும். அதே இது முந்நூற்றம்பது இருக்குன்னா முந்நூறுபா தான் போட முடியும். அந்த மாதிரி மல்டிபிளில் தான் போடணும். ஓகே, இது வந்து ஒன் டேயில் நம்மளுக்கு வந்து விட்ரா ரிசீவ் ஆயிடுது. விட்ரா வந்து எல்லா நாளும் கொடுக்கலாம். மண்டே டு சண்டே வரைக்கும் கொடுக்கலாம். பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் ஒரு நாளைக்கு ஒரு தடவை தான் விட்ரா கொடுக்க முடியும். பதினாறு பர்சன்டேஜ் டேக்ஸ் பிடிக்காங்க. இதில் கொஞ்சம் டேக்ஸ் மட்டும் அதிகம், பதினாறு பர்சன்டேஜ். அது சைன்இன் பண்ண உடனே உங்களுக்கு ஒரு டூ ஹண்ட்ரட் ருபீஸ் கொடுக்குறாங்கல்ல, அந்த டூ ஹண்ட்ரட் ருபீஸை விட்ரா உடனே பண்ண முடியுமா அப்படின்னா நீங்கள் வந்து ரீசார்ஜ் பண்ணியிருப்பீங்கள்ல, ரீசார்ஜ் பண்ணி முடித்ததும் ஒரு ஒன் டே, அதாவது எழுபத்தி எழுபது ரூபா ஒரு நாளைக்கு கிடைக்குதா, டூ டேஸ் கழித்து நூற்றி நாற்பது ரூபா வரும்ல, அப்போது வந்து டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ஒரு நூற்றி முந்நூற்றி நாற்பது ரூபா வந்துடும். அப்படின்னா நீங்கள் முந்நூறுபான்னு போட்டு விட்ரா பண்ணிக்கலாம். விட்ரா ரிசீவ் ஆயிரும். இது வந்து என்னோடய விட்ரா ப்ரூஃப். இதில் வந்து போட்டிருக்கு பாருங்கள், டேக்ஸ் எவ்வளோ பிடிக்கிறாங்க, அறுபத்தி நாலு ரூபா டேக்ஸ். நான் இன்றைக்கி போட்ட விட்ரா இது. இது அறுபத்தி நாலு ரூபா பிடிச்சிட்டு மீதி முந்நூற்றி அறுபத்தி ஆறு ரூபா என்னோடய அக்கௌண்ட்டில் க்ரெடிட் ஆச்சு. ஓகே, விட்ரா வச்சு எந்த ஒரு ப்ராப்ளமும் இல்லை. இதில் விட்ரா கரெக்டாக வந்துட்டுருக்குது. ஸோ கீழே ஃபஸ்ட்டு நான் லிங்க் கொடுத்துருக்கேனான்னு பாருங்கள். அதாவது ஒரு ஆப்பில் வந்து நான் வீடியோ போட்டிருக்கேன் அப்படின்னா கீழே லிங்க் இருந்துச்சுன்னு அப்படின்னா மட்டும் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். அதாவது அதுவும் இன்வெஸ்ட் பண்ணலாமா ஒன் டைம் கேட்டுக்கோங்க. இதே இது இன்வெ லிங்க் கொடுக்கல அப்படின்னா அந்த ஆப்பில் எதனா ப்ராப்ளம் இருக்கும், இல்லைனா எதனா மென்ஷன் பண்ணியிருப்பேன் அதில். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதில் இந்த ஆப் பற்றின டீட்டெயில் எல்லாமே சொல்லிட்டேன். ஓகே, இதில் வந்து ஷேர் ஏதாவது உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது நீங்கள் ஷேர் பண்ணால் இதில் ஷேர் ஆப்ஷன் இருக்குல்ல, இது மூலமாக நீங்கள் லிங்க்குன்னு இருக்குது, இதுதான் லிங்க். இதை காப்பி பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருக்காவது ஷேர் பண்ணிக்கலாம். இது வந்து உங்களோட டீம், டீமில் எத்தனை பேர் இருக்காங்க, யார் யாரெல்லாம் ரீசார்ஜ் பண்ணியிருக்காங்க, ஃபஸ்ட் லெவலில் எத்தனை பேர் இருக்காங்க, செகண்ட் லெவலில் எத்தனை பேர் இருக்காங்கங்கிறத நம்ம இதில் செக் பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஆப்பில் வந்து ஜாயின் பண்ணுறதும் பண்ணாததும் உங்களோட ஓன் இன்ட்ரெஸ்ட் தான். இதில் உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க. இதில் வந்து யாரையுமே கம்பல்சரி கண்டிப்பாக ஜாயின் பண்ணணும் அப்படின்லாம் நான் சொல்ல மாட்டேன். உங்களோட விருப்பம் தான். எந்த ஒரு ஆப்புமே உங்களோட விருப்பம் தான். உங்களுக்கு விருப்பம் இருந்துச்சுன்னா ஜாயின் பண்ணிக்கோங்க.
இந்த ஆப்போட லிங்க் வேணும்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், வேணுங்கிறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாட்ஸ்அப் குரூப் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், அதில் ஜாயின் பண்ணுறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. அதில் நிறைய இது மாதிரி ஒர்க் பற்றின அப்டேட் எல்லாமே போட்டுட்ருக்கோம். Long term, short term, mid டேர்ம்ன்ட்டு எல்லா ஆப் பற்றின டீட்டெயில் எல்லாமே அப்டேட் போட்டுட்ருக்கோம். இன்ட்ரெஸ்ட் இருக்கிறவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. Okay friends, thank you.